கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் நூற்று முப்பத்தி நான்கு மூன்று. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. தேவன் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பதில் பிரியமுள்ளவராய் இருக்கிறார். இந்த ஜனங்களை அவர் தெரிந்து கொண்டதின் நோக்கமே அவர்கள் அவருடைய துதியை சொல்லி வரும் படிக்குத்தான் என்று ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தி ஒன்றில் பார்க்கிறோம். ஆகவேதான் எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சீயோனில் இருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஐந்து இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டுள்ளது. இதைத்தான் கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன் என்று சங்கீதம் நூத்தி முப்பத்தி இரண்டு பதிமூன்று பதினான்கில் பார்க்கிறோம். நம் தேவன் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். எனவேதான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனங்கள் அவரை மகிமைப்படுத்தி துதிக்கும் போது அங்கே அவர் வந்து விடுகிறார். ஆகையால் கர்த்தரை துதிக்கும் துதி எப்பொழுதும் நம் நாவில் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவருடைய ஜனங்களுக்கு சமாதானமும் அமைதியுமாய் ஜீவனம் பண்ணும்படி அவர் தயை பெருத்தவராயிருக்கிறார். மேலும் தேவனுடைய கிருபையை எப்படியெல்லாம் துதிக்க முடியும் என்பதை சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஆறில் பார்க்கிறோம். யோசபாத்திற்கு முன்பாக பெரிய யுத்தம் வந்தது. அவன் யுத்த சேனைக்கு முன்பாக துதியின் சேனையை அனுப்பி ஜெயத்தை பெற்றுக்கொண்டான். துதி என்னும் ஆயுதத்தினாலே எரிகோவின் கோட்டை விழுந்தது. எனவே எரிகோ போன்ற பிரச்சனையின் வேளையில் துதித்து நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். மேலும் கரைபுரண்டு ஓடி வரும் யோர்தானை போன்ற தடைகளை தகர்த்திட அவருடைய வல்லமை விளங்கும் பெட்டியை சுமக்கின்ற ஆசாரியர்களின் கால் பட்டதும் விலகிற்று. என கண்பானவர்களே, நாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதையும், கர்த்தருடைய ஆசீர்வாதமே நமக்கு மெய்யான சந்தோஷத்தை தரும் என்பதையும் நாம் அறிந்தவர்களாய் கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை உயர்த்தி நம் வாழ்நாள் முழுவதும் செயல்பட தேவன் தாமே நமக்கு உதவி புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.